இன்னைக்கு நம்ம பார்க்க போற story வெறும் ஒரு பேய் கதை இல்ல. இது ஒரு நண்பனோட கண்ணீர், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான உதாரணம் அண்ட் எல்லாத்துக்கும் மேல செத்து போன ஒரு மனுஷன் திரும்பி வந்து சொன்ன ஒரு மர்மமான உண்மை. சென்னை ஓஎம்ஆர்ல இருக்கிற அந்த அபார்ட்மெண்ட்ல கார்த்திக் தனியா உட்கார்ந்திருந்த அந்த ராத்திரி அவன் முன்னாடி நடந்த விஷயத்தை யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் செத்து போன விக்னேஷ் திரும்பி வந்து என்ன கேட்டான்னு. ஹலோ மக்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கிறது த டாக் ஷோ. நான் உங்க ஏஜே. இது episode five. Karthik and Vignesh I T ஃபீல்ட்ல ரெண்டு பேரும் பெரிய லெவல்ல வரணும்னு கனவு கண்ட பசங்க. சென்னை ஓஎம்ஆர்ல துரைப்பாக்கம் பக்கத்துல ஒரு gated community அபார்ட்மெண்ட்ல டூ பிஹெச்கே ரூம்ல தங்கியிருந்தாங்க. கார்த்திக் சொல்றாரு, விக்னேஷ் எப்பவுமே மார்னிங் செவன் தேர்ட்டிக்கே எழுந்து ஜிம்முக்கு போயிட்டு வந்துருவான். வந்து மச்சான் டீ போடுடான்னு சண்டை போடுவான். ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு ஒரே பைக்ல தான் போவோம். விக்னேஷ் எப்பவுமே பல்சர் டூ டுவெண்ட்டி பைக்கை ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுவான். அதுல ஒரு சின்ன ஸ்கிராட்ச் விழுந்தா கூட வருத்தப்படுவான். ஆனா ஒரு மூணு மாசமா விக்னேஷ் ஃபேஸ்ல அந்த சிரிப்பில்ல. அவன் பிரியான்னு ஒரு பொண்ண லவ் பண்ண ஆரம்பிச்சது அப்பதான். பிரியாவோட வீட்ல விஷயம் தெரிஞ்சதும் பிரச்சனைகள் பெருசாச்சு. பிரியாவோட பெரியப்பா மகன் செல்வம் ஒரு லோக்கல் பொலிட்டிஷியன். அவன் சென்னைக்கு வர்றான்னு விக்னேஷுக்கு த்ரெட் கால் வந்துகிட்டே இருந்துச்சு. விக்னேஷ் என்கிட்ட சொல்லி அழுவான், கார்த்திக் என்னை என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா பிரியாவுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமா இருக்குடான்னு சொல்லுவான். அந்த ஃப்ரைடே ராத்திரி ஆஃபீஸ் முடிச்சு வந்ததும் ரெண்டு பேரும் செம்ம டயர்ட். விக்னேஷ்க்கு நைட் லெவன் ஃபிஃப்டீனுக்கு ஒரு கால் வருது. விக்னேஷ் அந்த கால் அட்டன் பண்ணி ஹால்ல நடந்துகிட்டே பேசுறான். கார்த்திக் கிட்ட, மச்சான் செல்வம் சென்னையில தான் இருக்கான். சோழிங்கநல்லூர் பிரிட்ஜ் பக்கத்துல ஒரு டீ ஷாப்ல என்னை மீட் பண்ண கூப்பிட்டிருக்கான். நான் இப்பவே போய் பேசிட்டு வர்றேன்னு சொல்றான். கார்த்திக்கு மனசுல ஏதோ தடுக்குது. வேணாண்டா விக்னேஷ், ராத்திரி லெவன் தேர்ட்டிக்கு எதுக்கு அங்க போற, நான் கூட வர்றேன்னு சொல்றாரு. ஆனா விக்னேஷ் கேட்டல. கார்த்திக், நீ வந்தா சண்டை இன்னும் பெருசாகும், நான் தனியா போறேன், என்னையே கொன்னாலும் நான் பிரியாவை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி பேசி புரிய வச்சுட்டு வர்றேன்னு தைரியமா கிளம்புனான். அந்த ராத்திரி ஓஎம்ஆர் ரோட்ல ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாமே ஃபிளிக்கரிங் நிலையில இருந்துச்சு. விக்னேஷ் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி வேகமா போறான். கார்த்திக் அந்த பால்கனில நின்னு விக்னேஷ் போறதையே பார்த்துட்டு இருக்காரு. விக்னேஷ் திரும்பி பார்த்து ஒரு தம்ஸ் அப் சைன் காட்டிட்டு போறான். அதுதான் கார்த்திக்குக்கு விக்னேஷ் காட்டின கடைசி சிக்னல்.
அடுத்த நாள் காலையில சிக்ஸ் ஏஎம் விக்னேஷ்க்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால். விக்னேஷோட பைக் அந்த பிரிட்ஜ்ல இருந்து பள்ளத்துல விழுந்து கிடக்கு, சீக்கிரம் வாங்கன்னு சொல்றாங்க. கார்த்திக் கை கால் எல்லாம் நடுங்க ஒரு ஆட்டோ பிடிச்சு ஓடுறாரு. அங்க கிரவுட் முன்னாடியே இருந்தது. விக்னேஷோட பைக் நொறுங்கி கிடந்தது. விக்னேஷோட பாடி மேல ஒரு ஒயிட் துணி போட்டிருந்தாங்க. கார்த்திக் அந்த துணியை விலக்கி பார்க்கும்போது அவரோட உலகமே இருண்டு போச்சு. விக்னேஷோட முகம் செதங்கி கிடக்கு. அவரோட கை உடங்கி ஒரு பக்கமா ட்விஸ்டடா இருந்தது. போலீஸ் சொல்றாங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்டியிருப்பான், ஸ்கிட் ஆயிடுச்சின்னு. ஆனா கார்த்திக்குக்கு தெரியும், விக்னேஷ் குடிப்பழக்கம் இல்லாதவன். அப்புறம் எப்படி குடிச்சிட்டு ஓட்டினான்னு போலீஸ் சொல்றாங்க. கார்த்திக் அந்த ஸ்பாட்டை டீப்பா அனலைஸ் பண்ணாரு. பிரிட்ஜ் வால்ல பைக் மோதுன தடமே இல்ல. பைக்கை யாரோ கீழே போட்டு தள்ளி விட்டதுக்கான ஸ்கிராச் மார்க்ஸ் தான் இருந்தது. அது மட்டும் இல்ல, விக்னேஷோட ஹெல்மெட் அங்க நூறு மீட்டர் தள்ளி ஒரு புதற்குள்ள கிடந்தது. ஆக்சிடென்ட் ஆன ஹெல்மெட் எப்படி அவ்ளோ தூரம் போகும்? கார்த்திக்கு புரிஞ்சது, விக்னேஷை யாரோ கொன்னு ஆக்சிடென்ட் மாதிரி செட்டப் பண்ணிருக்காங்கன்னு. ஆனா ஊரு பாலிடிக்ஸும் செல்வமோட இன்ஃப்ளூயன்ஸ்னால போலீஸ் கேஸ சீக்கிரம் ஆக்சிடென்ட்னு எழுதி முடிச்சிட்டாங்க. விக்னேஷோட பாடியை அவரோட ஊருக்கு மதுரை பக்கத்துல கொண்டு போனாங்க. கார்த்திக் அந்த ஃபியூனரல்ல மொத்தமா உடைஞ்சு போயிட்டாரு. விக்னேஷோட அப்பா செத்து போன அப்ப கூட விக்னேஷ் அழல. அம்மாவை நான் தான் பாத்துக்கணும்னு தைரியமா இருந்தவன் இப்ப அவனே அம்மாவை அனாதையா விட்டுட்டு போயிட்டான். அந்த பரியல் கிரவுண்ட்ல ராத்திரி ஏழு மணிக்கு விக்னேஷ அடக்கம் பண்ணும்போது கார்த்திக் அந்த மண்ணு மேல கை வச்சு சத்தியமா சொன்னாரு, விக்னேஷ், நீயும் நானும் பிரிஞ்சதே இல்லடா. உன்னை யாரு கொன்னாங்கன்னு எனக்கு தெரியும். உனக்காக நான் இந்த சென்னையிலேயே இருப்பேன். உனக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் தூங்க மாட்டேன்னு. கார்த்திக் திரும்பி சென்னைக்கு வர்றாரு. அந்த ரூம்குள்ள காலடி வைக்கும்போது அவரால தாங்கிக்க முடியல. ரூம் ஃபுல்லா விக்னேஷோட வாசனை. அவன் போடுற வைல்ட் ஸ்டோன் பெர்ஃப்யூம் ஸ்மெல் அப்படியே ஹால்ல நிக்கிற மாதிரி இருக்கு. ரூம் லைட்ட போட்டா மச்சான் டீ போடுடான்னு விக்னேஷ் குரல் கேக்குற மாதிரியே ஒரு ஃபீலிங். கார்த்திக் அந்த ராத்திரி தனியா ஹால்ல சோஃபால படுத்திருக்காரு. திடீர்னு ஏழாவது நாள் ராத்திரி ரூம் டெம்பரேச்சர் திடீர்னு குறையுது. ஏசியே இல்லாத அந்த ஹால்ல ஊட்டி மாதிரி குளிருது. கார்த்திக் பெட்ஷீட்டை இழுத்து மூடுறாரு. அப்பதான் ஹால்ல இருக்கிற அந்த ஓல்டு உட்டன் சேர்ல யாரோ உட்கார்ந்து ஆட்டுற சத்தம் கேக்குது. கார்த்திக் பயத்துல பெட்ஷீட்டை இழுத்து மூடிக்கிட்டாரு. மச்சான், விக்னேஷ், நீதான்னு எனக்கு தெரியும், பயமுறுத்தாதடான்னு கார்த்திக் மெதுவா கேக்குறாரு. பதில் இல்ல. ஆனா திடீர்னு அந்த பெட்ஷீட்டை யாரோ கீழே இழுக்க ஆரம்பிச்சாங்க. கார்த்திக்கு ரத்தம் உறைஞ்சு போச்சு. ஷீட்ஸை யாருமே இல்லாத ஒரு உருவம் இழுக்குது. கார்த்திக் கண்ணை மூடி அழவ ஆரம்பிச்சிட்டாரு.
சடனா அந்த பெட்ஷீட்டை இழுக்கிறது நின்னுடுச்சு. ரூம் ஃபுல்லா ஒரு கன்றாவியான வாசனை. செத்து போன பொணம் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த ஸ்மெல். கார்த்திக் கண்ணை திறந்து பாக்குறாரு. சோஃபா பக்கத்துல ஒரு ஷேடோ. விக்னேஷ் மாதிரியே உருவம், ஆனா அவன் முகம் சிதைஞ்சு ரத்தம் கொட்டுற நிலையில இருக்கு. அந்த ஷேடோவோட கை ட்விஸ்டடா இருந்தது. கார்த்திக் பயத்துல கத்துனாரு. ஆனா அவர் தொண்டையிலிருந்து சத்தம் வரல. அந்த ஷேடோ மெதுவா பேசுது. அந்த குரல் நார்மலான குரல் இல்ல, அது ஒரு கீச்சு குரல். ஆனா அந்த குரல்ல விக்னேஷோட உருக்கம் இருந்தது. கார்த்திக், எனக்கு தண்ணி குடுடா, என் தொண்டை எல்லாம் கருகி போச்சு, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. கார்த்திக் பயத்தை விட பாசம் அதிகமாச்சு. விக்னேஷ் மச்சான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு ஓடி போய் ஒரு கிளாஸ்ல தண்ணி கொண்டு வந்து சோஃபா மேல வைக்கிறாரு. கார்த்திக் பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த கிளாஸ்ல இருக்கிற தண்ணி லெவல் குறையுது. யாரோ அந்த கிளாஸ தொடாம தண்ணி குடிக்கிற சத்தம் கேக்குது. தண்ணி குடிச்சு முடிச்சதும் விக்னேஷோட ஆவி பேசுது. மச்சான், நான் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டேன்னு நம்பாத. செல்வம் என்ன தவிர வேற யார் கூடவும் சண்டை போட மாட்டான்னு நினைச்சேன். ஆனா அந்த ராத்திரி செல்வம் கூட இன்னும் நாலு பேர் வந்தாங்க. சோழிங்கநல்லூர் பிரிட்ஜ் பக்கத்துல ஒரு டார்க்கான ஸ்பாட்ல என்ன தடுத்து நிறுத்துனாங்க. செல்வம் ஒரு இரும்பு ராடை எடுத்து முதல்ல என் முட்டியில அடிச்சான்டா. என்னால ஓடவே முடியல. அந்த நாலு பேரும் என் கைய புடிச்சு திருப்புனாங்க. என் கை உடையிற சத்தம் என் காதுல கேட்டுச்சு கார்த்திக். செல்வம் என்ன பார்த்து சிரிச்சான். என் தங்கச்சிய லவ் பண்றியாடான்னு சொல்லி என் முகத்துல குத்துனான். நான் பிரியாவை நல்லா பாத்துப்பேன்னு சொன்னதுக்கு, அந்த பொண்ணு வளரது முக்கியம் இல்ல, எங்க கௌரவம் தான் முக்கியம்னு சொல்லி என்ன ரத்த வெள்ளத்துல அந்த பிரிட்ஜுக்கு மேல இருந்து கீழே தள்ளி விட்டுட்டான். கார்த்திக் கண்ணீரோட கேட்டுட்டு இருந்தாரு. விக்னேஷ் சொன்ன அடுத்த விஷயம்தான் ஷாக்கே. மச்சான், நான் கீழே விழும்போது உயிரோட தான் இருந்தேன். என் பாக்கெட்ல இருந்த ஃபோன்ல கால் ரெக்கார்ட் ஆப் ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிருந்துச்சு. செல்வம் பேசுனது, அவன் கூட்டாளிகள் இவன் செத்துட்டான்னு நினைக்கிறேன்னு சொன்னது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடுச்சு. செல்வம் கீழே இறங்கி வந்து என் ஃபோனை எடுத்து அந்த பிரிட்ஜ் கீழே இருக்கிற சேத்துக்குள்ள போட்டுட்டான். அதுல எல்லா ஆடியோவும் இருக்குடா. அதை எடுத்தாலே அவன் தலை காலி. விக்னேஷ் அந்த குரல சொன்னதும் திடீர்னு ரூம் டெம்பரேச்சர் நார்மல் ஆயிடுச்சு. அந்த ஷேடோ மறைஞ்சு போச்சு. கார்த்திக் ராத்திரி முழுக்க தூங்கல. விக்னேஷோட ஆவி வந்து பேசிட்டு போன அடுத்த நாள் காலையில கார்த்திக்குக்கு தூக்கமே வரல. கண் எல்லாம் ரத்த மாதிரி செவந்து போயிருந்தது. அவன் மனசுக்குள்ள விக்னேஷோட அந்த ரத்தமான முகமும், மச்சான் என் போனை எடுத்து குடுடான்னு சொன்ன அந்த குரலும் கேட்டுக்கிட்டே இருந்தது. கார்த்திக் சொல்றாரு, நான் எழுந்ததும் முதல்ல பண்ண விஷயம் ஒரு பக்கெட் தண்ணிய தலையில ஊத்திக்கிட்டு ரெடியானதுதான். என் கை கால் எல்லாம் நடுங்கிட்டு இருந்தது. இது உண்மையா இல்ல தூக்கம் இல்லாம நான் காண்ட கனவான்னு ஒரு பக்கம் சந்தேகம். ஆனா அந்த சோஃபால இருந்த அந்த ஈரமான தடம், அதுதான் சாட்சி. விக்னேஷ் தண்ணி குடிச்சது உண்மை.
கார்த்திக் அவரோட பைக்கை எடுத்து சோழிங்கநல்லூர் பிரிட்ஜுக்கு கிளம்புனாரு. ஃப்ரைடே ராத்திரி நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அந்த ஸ்பாட் இப்போ அமைதியா இருந்தது. நார்மலா மக்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா கார்த்திக் அந்த பிரிட்ஜ் மேல நின்னு கீழே பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவா கஷ்டமா இருந்துச்சு.
பிரிட்ஜுக்கு கீழே பெரிய பள்ளம், ஃபுல்லா சேறு அண்ட் கன்றாவியான ஸ்மெல், முள்ளு செடிகள். விக்னேஷ் செத்துப்போன அந்த ஸ்பாட்ல இன்னும் ரத்தக்கரைகள் தரையில காஞ்ச நிலையில இருந்தது. கார்த்திக் பிரிட்ஜோட சைடுல இருக்கிற படியில மெதுவா கீழே இறங்குனாரு. அந்த இடத்துல ஒரு விதமான கெட்ட வாசனை. சுத்திலும் யாரும் இல்ல. நான் கீழே இறங்கி அந்த செத்துக்குள்ள தேட ஆரம்பிச்சேன். விக்னேஷ் சொன்ன மாதிரியே அங்க ஒரு பெரிய சிமெண்ட் டிரைனேஜ் பைப் இருந்தது. அதுக்குள்ள ஃபுல்லா குப்பை சேறு இருந்துச்சு. கார்த்திக் தண்ணிக்குள்ள கைய விட்டு தேடினாரு. பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. கையெல்லாம் அழுக்காச்சு. முள்ளு குத்துனதுல ரத்தம் வர ஆரம்பிச்சிடுது. ஒரு பக்கம் போலீஸ் பார்த்தா என்ன ஆகும்னு பயம். சடனா அவரோட விரல் ஒரு ஹார்டான ஆப்ஜெக்ட தொட்டுச்சு. அது ஒரு மெட்டல் கேஸ். கார்த்திக் வேகமா அதை வெளியில எடுத்து பார்த்தாரு. அது விக்னேஷோட ஐபோன். ஃபோன் ஃபுல்லா செத்து அப்பி கிடந்தது. ஸ்கிரீன் அப்படியே நொறுங்கி போயிருந்தது. கார்த்திக் அந்த ஃபோனை பத்திரமா ஒரு கவர்ல போட்டு திரும்பி ரூம்க்கு ஓடினாரு. கார்த்திக் ரூம்க்கு வந்ததும் முதல்ல ஃபோனை க்ளீன் பண்ணாரு. அது வாட்டர் ப்ரூஃப் ஃபோன்னாலும் கீழே விழுந்த வேகத்துல பாடி பிரேக் ஆகி இருந்தது. கார்த்திக்கோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் மொபைல் சர்வீஸ் ஷாப் வச்சிருந்தாரு. அவர்கிட்ட போய், மச்சான், இதுல இருக்கிற டேட்டா ரொம்ப முக்கியம், என்ன பண்ணுவேன்னு தெரியாது, இதை ஆன் பண்ணி கொடுன்னு கெஞ்சி கேட்டாரு. ஆண்டவன் புண்ணியத்துல மூணு மணி நேரம் வெயிட் பண்ண அப்புறம் அந்த ஃப்ரெண்டு கூப்பிட்டு, கார்த்திக், டிஸ்ப்ளே போயிடுச்சு, ஆனா கம்ப்யூட்டர்ல கனெக்ட் பண்ணா ஸ்டோரேஜ் ஆக்சஸ் ஆகுதுன்னு சொன்னாரு. கார்த்திக்கு அப்போ வந்த சந்தோஷம் சொல்லவே முடியாது. கார்த்திக் அந்த டேட்டாவை அவரோட லேப்டாப்ல காப்பி பண்ணாரு. ரெக்கார்ட் ஃபைல்ஸ் ஃபோல்டருக்குள்ள போனாரு. சரியான அந்த ஃப்ரைடே ராத்திரி லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு ஒரு ஆடியோ ஃபைல் ஆட்டோ ரெக்கார்ட் ஆகி இருந்தது. அதோட length forty two minutes. Karthik ஹெட்ஃபோன்ஸை மாட்டிக்கிட்டு ப்ளே பண்ணாரு. முதல் அஞ்சு நிமிஷம் வெறும் பைக் சத்தம் தான் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் பைக் சடனா ஸ்டாப் ஆகுற சத்தம். விக்னேஷோட குரல், என்ன செல்வம், என்ன வழிய மறைச்சிட்டு நிக்கிறீங்க? செல்வமோட குரல், விக்னேஷ், உனக்கு எவ்ளோ தைரியம் இருந்தா எங்க குடும்பத்து பொண்ண லவ் பண்ணுவ, உன்னை இன்னைக்கு முடிச்சிடுறேன்டா. அதுக்கப்புறம் குரல்கள் குறைவுதா, ஆனா அடிக்கிற சத்தம், விக்னேஷோட கத்துற சத்தம், அம்மா வேணாண்டா விட்டுடுங்கடான்னு விக்னேஷ் கெஞ்சுற சத்தம். கார்த்திக்கால அதை கேட்க முடியல. ஹெட்ஃபோன்ஸை கழட்டி போட்டுட்டு பயங்கரமா அழுதாரு. விக்னேஷ் செத்துப்போன அந்த நாற்பது நிமிஷத்துல அவன் எவ்ளோ வேதனைய அனுபவிச்சிருப்பான்னு நினைக்கும்போது கார்த்திக்கு ரத்தம் கொதிச்சிடுச்சு. அந்த ராத்திரி மறுபடியும் கார்த்திக் ரூம்ல தனியா இருக்காரு. இப்போ அவர்கிட்ட சாட்சி இருக்கு. ஆனா செல்வம் ஒரு பவர்ஃபுல் பொலிட்டீஷியன் மகன். இந்த போனை எடுத்துக்கிட்டு போலீஸ் கிட்ட போனா அதை அவங்களே அழிக்கவும் வாய்ப்பு இருக்கு. ராத்திரி ரெண்டு மணி. கார்த்திக் லேப்டாப் முன்னாடி உட்கார்ந்திருக்கு. அந்த ஆடியோ தானாகவே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ஆகி ஒரு ஸ்பெசிஃபிக் பாயிண்ட்ல ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுல ஒரு குரல், இத அந்த இன்ஸ்பெக்டர் ரவி கிட்ட கொடுக்காத, அவன் செல்வம் கூட்டாளி, நீரோட பக்கத்துல இருக்கிற அந்த பெரிய லாயரை பாருன்னு ஒரு குரல் விக்னேஷோட குரல் மாதிரியே காதுக்குள்ள கேட்டுச்சு.
கார்த்திக் திரும்பி பார்த்தாரு. விக்னேஷ் சோஃபால இல்ல. கார்த்திக்கு புரிஞ்சிடுச்சு, விக்னேஷ் செத்து போனாலும் அவன் ஆவிதான் இந்த கேஸ நடத்துதுன்னு. கார்த்திக் இப்போ வெறும் ஒரு கருவிதான். விக்னேஷ கொன்னவன் தண்டிக்கப்படணும். இல்லன்னா விக்னேஷால அமைதியா போக முடியாது. கார்த்திக் கிட்ட இப்போ ஆதாரம் இருக்கு. ஆனா அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. விக்னேஷ் சொன்ன மாதிரியே அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் ரவி செல்வமோட காசு வாங்குற கூட்டாளிதான். கார்த்திக்கு ராத்திரி ஃபுல்லா தூக்கமே இல்ல. நான் அந்த ஆடியோவை கேட்க கேட்க எனக்குள்ள ஒரு விதமான வெறி வந்துச்சு. விக்னேஷ் செத்து பத்து நாள் ஆயிடுச்சு. ஆனா அவன் ரத்தம் இன்னும் அந்த பிரிட்ஜுக்கு கீழே காயலன்னு என் மனசு சொல்லிட்டே இருந்தது. விக்னேஷ் சொன்ன அந்த லாயர் யாருன்னு தேட ஆரம்பிச்சேன். கார்த்திக்கோட லேப்டாப்ல தானாக கூகுள் சர்ச் ஓபன் ஆகி சீனியர் அட்வொகேட் சந்திரசேகர்னு ஒரு நேம் வந்து நின்னுச்சு. அவர் சென்னையிலேயே ரொம்ப ஹானஸ்டான லாயர். ஆனா இப்போ ரிட்டையர் ஆகி ஒரு பீச் ஹவுஸ்ல தங்கியிருக்காரு. கார்த்திக் சத்தியமா சொல்றாரு, பாஸ், நான் டைப்பே பண்ணல பாஸ். ஆனா கீபோர்டு தானாக அசைஞ்சு அந்த பேரை எனக்கு காட்டுச்சு. விக்னேஷ் தான் என்ன கைட் பண்றாருன்னு புரிஞ்சுது. கார்த்திக் அந்த லாயரை பார்க்க பீச் ஹவுஸ்க்கு போறாரு. லாயர் சந்திரசேகர் முதல்ல கார்த்திக நம்பல. டி-ஷர்ட்ல ரத்த கரைகளோட வந்து செத்துப்போன ஆவி என்கிட்ட பேசுச்சுன்னா நான் எப்படி நம்புவேன்னு கேட்டாரு. கார்த்திக் அந்த லேப்டாப்பை திறந்து அந்த ஆடியோ ரெக்கார்டை ப்ளே பண்ணாரு. அந்த ஆடியோல செல்வமோட குரல், டேய் இவன் தலையில அடிங்கடா, செத்து தொலையட்டும்னு சொல்றது கேட்டதும் அந்த சீனியர் லாயரோட முகம் அப்படியே மாறிடுச்சு. அடுத்த ரெண்டு மணி நேரம் அந்த லாயர் அந்த ஆடியோவை லூப்ல கேட்டாரு. கார்த்திக், இது வெறும் எவிடன்ஸ் இல்ல, இது விக்னேஷோட கடைசியா மூச்சு. இத நான் கோர்ட்ல நிரூபிக்கிறேன். ஆனா செல்வம் சும்மா இருக்க மாட்டான், உன் லைஃப்க்கு டேஞ்சர்னு சொன்னாரு. அந்த பீச் ஹவுஸ்ல பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு லைட் எல்லாமே ஃபிளிக்கரிங் ஆக ஆரம்பிச்சுது. லாயர் சந்திரசேகரோட டேபிள் மேல இருந்த பேப்பர் வெயிட் தானாக தரையில விழுந்துச்சு. அந்த ரூம்ல அந்த வைல்ட் ஸ்டோன் பெர்ஃப்யூம் வாசனை பயங்கரமா வந்துச்சு. லாயர் கார்த்திக்க பார்த்து, கார்த்திக், உன் கூட யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ராத்திரி நீ என் வீட்லயே தங்குன்னு சொன்னாரு. செல்வம்க்கு விஷயம் தெரிஞ்சுது. கார்த்திக் அந்த போனை எடுத்துட்டான்னு அவனோட ஆளுங்க மூலமா தெரிஞ்சு ராத்திரி ஒன்றரை மணிக்கு பீச் ஹவுஸ்க்கு மூணு கார்ல ஆட்கள் வந்தாங்க. கார்த்திக்கும் லாயரும் தனியா மாட்டிக்கிட்டாங்க. செல்வம் கையில ஒரு அருவாவோட ஹால்குள்ள வந்தான். டே கார்த்திக், செத்துப்போன நண்பனுக்காக உன் உயிரை விடுறியா? அந்த போனை குடுடா, இல்லனா உன்னையும் விக்னேஷ் மாதிரியே பிரிட்ஜு கீழே போட வேண்டி வரும்னு கெத்துனான். லாயர் போலீஸ்க்கு கால் பண்ண பார்த்தாரு. ஆனா ஃபோன் வயர்ஸ் எல்லாத்தையும் செல்வமோட ஆளுங்க கட் பண்ணிட்டாங்க. கார்த்திக்கு பயத்துல உயிர் போகுது. செல்வம் கார்த்திக்க அடிக்க அருவாவை தூக்குனப்போ சடனா ரூம்ல இருக்கிற எல்லா கிளாஸ் விண்டோவும் திடீர்னு உடைய ஆரம்பிச்சிடுச்சு. ரூம் டெம்பரேச்சர் சடனா ஜீரோ டிகிரிக்கு போன மாதிரி குளிருது. செல்வமோட ஆளுங்க பயந்து போயிட்டாங்க. சடனா ஹால்ல இருக்கிற அந்த பெரிய மிரர்ல விக்னேஷோட சிதைஞ்ச முகம் தெரிஞ்சுது. ஆனா அது வெறும் இமேஜ் இல்ல. அந்த கண்ணாடியிலிருந்து விக்னேஷோட ட்விஸ்டடான கை வெளியில வந்துச்சு. செல்வமோட ஆளுங்க பேய் பேய்ன்னு கத்திக்கிட்டே வெளியில ஓடுனாங்க. ஆனா செல்வமை யாரோ ஒரு தெரியாத உருவம் தூக்கி வால்ல அடிச்சுது.
செல்வமோட குரல், வேண்டாம் விக்னேஷ், என்னை விட்டுடு, நான் பண்ண தப்புதான்னு கத்துனான். கார்த்திக் பார்த்துட்டு இருக்கும்போது செல்வமோட கை கால் எல்லாம் தானாக ட்விஸ்ட் ஆக ஆரம்பிச்சுது. சரியா விக்னேஷ் எப்படி ட்விஸ்டடா கிடைச்சதோ அதே மாதிரி செல்வம்க்கு ஆச்சு. சடனா ராத்திரி போலீஸ் ஜீப் சத்தம் கேட்டது. லாயர் முன்னாடியே ஒரு டிஐஜி ரேங்க் ஆபீசருக்கு இன்ஃபர்மேஷன் அனுப்பியிருந்தாரு. போலீஸ் உள்ள வந்து பார்க்கும்போது செல்வம் ட்விஸ்டடான நிலையில தரையில படுத்து விக்னேஷ் விக்னேஷ்னு பயத்துல கத்திக்கிட்டே இருந்தான். கேஸ் சிபிஐக்கு போச்சு. செல்வம் அவன் கூட்டாளிகள் நாலு பேருக்கும் ஆயுள் தண்டனை கிடைச்சது. இன்ஸ்பெக்டர் ரவி அரெஸ்ட் ஆனாரு. பிரியாவோட ஃபேமிலி நேம் ஸ்பாயில் ஆகி அவங்க ஊரை விட்டே போயிட்டாங்க. கார்த்திக் இப்போ அந்த அபார்ட்மெண்ட்டை விட்டு வேற வீட்டுக்கு போயிட்டாரு. ஆனா அவர் சொல்ற கடைசி வார்த்தை இதுதான்: விக்னேஷ்க்கு நீதி கிடைச்சது. ஆனா சத்தியமா சொல்றேன் பாஸ், இப்ப வரைக்கும் நான் ஆபீஸ் முடிச்சு ரூம்க்கு வரும்போது ஹால்ல அந்த வைல்ட் ஸ்டோன் வாசனை வரும். நான் திரும்பி பாப்பேன், யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா லேப்டாப் பேக் திறந்தே இருக்கும். என் நண்பன் இன்னும் என் கூட தான் இருக்கான். அவனுக்கு இந்த உலகத்துல எனக்கு தான் ஒரே துணை, எனக்கும் அவன்தான். ஃப்ரெண்ட்ஸ், இது கார்த்திக்கோட வாழ்க்கை. இன்னைக்கு வரைக்கும் கார்த்திக் விக்னேஷோட நினைவுகளோட தான் வாழறாரு. மரணத்துக்கு அப்புறம் கூட ஒரு நட்பு தொடருமான்னு என்கிட்ட கேட்டா கண்டிப்பான நான் சொல்லுவேன். இந்த வீடியோவை உங்க உயிர் நண்பனுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. எது கொஞ்சம் உண்மை சம்பவமும் கொஞ்சம் கற்பனையும் சேர்த்து சொல்லப்பட்ட கதை இது. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி உங்க லைஃப்லயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க லைஃப்லயோ நடந்த மர்மமான விஷயங்கள், பேய் கதைகள் ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பேய் கதைகள், crime stories, உண்மை சம்பவங்கள், கதைகள்ல உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ கதைகள் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு பயங்கரமான Subscriber ஸ்டோரியோட அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye friends.